Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் விஜய். இவர் நடிப்பில் தற்போது கோட் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியுள்ளார். இப்படம் செப்டம்பர் வெளியாகும் என அறிவித்துள்ளனர். சமீபத்தில் தான் இப்படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டு ரசிகர்களுக்கு படக்குழு சர்ப்ரைஸ் கொடுத்தது. கோட் திரைப்படத்தை தொடர்ந்து விஜய் நடிப்பில் உருவாகவுள்ள திரைப்படம் தளபதி 69. இப்படத்தை எஸ். வினோத் இயக்கப்போவதாக கூறப்படுகிறது. மேலும் இது விஜயின் கடைசி படம் என்றும் சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் 1999ஆம் ஆண்டு சங்கீதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சஞ்சய் மற்றும் திவ்யா என இரு பிள்ளைகள் உள்ளனர். விஜயின் அன்சீன் வீடியோ அல்லது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகும். அந்த வகையில் தற்போது விஜய் தனது மனைவி சங்கீதாவுடன் திருமண விழா ஒன்றில் பங்கேற்ற போது எடுத்த வீடியோ ஒன்று தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. இதோ அந்த வீடியோ. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.